அந்த பாட்டு நான் எடுக்காம விட மாட்டேன். எங்க இருக்குது அந்த பாட்டு? நான் எடுக்காம விட மாட்டேன்.
ரகுபதி தம்பி, விஎஸ்எம் தம்பிலாம் சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டீங்க. நாளைக்கு பாருங்க.
அம்மா பாட்டு பாடுங்க. பாடிட்டேன், பாடிட்டேன். அந்த பேஜ் நான் மனப்பாடமா வச்சிருக்கணும். அடிக்கடி மறந்து மறந்து போயிடுறேன் அந்த பேஜ். அது யாரு பாலசுப்ரமணியம் பாடுனதா இல்ல என்னன்னு தெரியல எனக்கு.
ஓ!
போன் வருது. போன் கீழ விழுந்துருச்சு. போன் டபக்குன்னு விழுந்துருச்சு கீழ. இந்த புக் எடுக்க போனா கீழ விழுந்துருச்சு. நீங்க டக்குன்னு எடுக்கிறேன் நான் அந்த பாட்டு இங்க கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
எபிசோடியன்
135. சரி, அப்ப நான் அழப்போறேன் மக்களே. நான் இந்த பாட்டு பாடி அழப்போறேன். எல்லாரும் கொஞ்சம் அழுவுறதா இருந்தா அழுவுங்க.
பாருங்க. அழுவுறதா இருந்தா
அருமை, அருமை.
இல்ல பிரதர், எப்பவுமே படுத்த மாதிரி பாட்டு படிங்க.
எங்க
அருமை அருமை அண்ணா, நன்றி நன்றி சொல்லி ஹார்ட் குடுத்தாங்க.
விஎஸ்எம் பிரதர் இருக்கீங்களா? கிளம்பிட்டீங்களா? இருக்காங்களான்னு தெரியல.
எபிசோடியன் பிரதர் இருக்கீங்களா? பாட்டு கேளுங்க. This song is dedicated for you.
ஏன்னா அந்த பாட்டு அவர் கேட்டாருன்னா அவருக்கு நல்லா இருக்கும். எல்லாருமே கேட்டா நல்லா இருக்கும். இருக்கீங்களா விஎஸ்எம் பிரதர்? இல்லைன்னு நினைக்கிறேன். போயிட்டாரு. சரி விடுங்க.
VSM சரி, நீங்க பாடுங்க. நீங்க பாடி முடிச்ச உடனே அத வந்து நான் ஹைலைட் பண்ணிடுறேன்.
சரி, ஓகே, ஓகே. சரி, அப்ப பாடலாங்களா? இருக்கிறதே 10 லைன் தான்.
பாடுங்க, பாடுங்க.
ஆனா இது இருக்கிற 10 லைன் தான் 12 லைன் இருக்குது. ஆனா இத்தனை இது இவ்வளோ ராகம். டேய் அப்பா ரொம்ப கஷ்டம். அங்க பாடினேன் நான் மேடையில. நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் பாடுறேன். உங்க லைவ்லயும் நான் பாடிடுறேன்.
பாடுங்க, பாடுங்க.
சரி, பாட்டுங்களா? தூங்கிடாதீங்க. ஆமா. <coughs> என் காதலே, என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய்? கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்? என் காதலே, என் காதலே, என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்?
காதலே நீ பூவெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குலையும். காதலே நீ கல்லெறிந்தால் எந்த கடலும் கொஞ்சம் கலங்கும். இனி மீள்வதா இல்லை வீழ்வதா, உயிர் வாழ்வதா இல்லை போவதா, அமுதென்பதா விஷம் என்பதா, உன்னை அமுதம் விஷம் என்பதா, என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? காதலே உன் காலடியில் நான் விழுந்து விழுந்து தொழுதேன். கண்களை நீ மூடிக்கொண்டால் நான் குலுங்கி குலுங்கி அழுவேன். இது மாற்றமா தடுமாற்றமா, என் நெஞ்சிலே பனிமூட்டமா, நீ தோழியா இல்லை எதிரியா என்று தினமும் போராட்டமா? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்துமே ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? அப்பா! <laughs>